Thaiveedu, February 2025. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை. எழுதியவர் நெல்லை ஜெயசிங். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. தமிழக தமிழ் மீனவர்களுக்கும் இலங்கை தமிழ் மீனவர்களுக்கும் இடையே மீன் பிடிப்பதில் ஏற்பட்டு வரும் பிரச்சினை அண்மை காலங்களில் இரு நாடுகளுக்கிடையே மிக பெரும் பிரச்சினையாக உருவெடுத்து வருகிறது. இதனை தமிழ் இனம் சார்ந்த பிரச்சினையாக அல்லாமல் மீனவர் நலன் தொடர்பான பிரச்சினையாக பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். மீன்பிடித்தல் என்பது ராமேஸ்வரம் மீனவர்களினதும் வட இலங்கை தமிழ் மீனவர்களினதும் வாழ்வாதாரத்துடன் பின்னி பிணைந்த தொழிலாக இருந்து வருகிறது. இதனால் இவர்கள் இதனை தவிர்த்து வேறு தொழில்களுக்கு உடனடியாக செல்வதும் சாத்தியமற்ற ஒன்றாகும். எனவே இரு பகுதி மீனவர்களும் இரண்டு அரசுகளும் இணைந்து சுமூகமான தீர்வொன்றை காண வேண்டியது மிகவும் அவசியமாகும். 1076 கிலோமீட்டர் நீள கடற்கரையை உள்ளடக்கிய தமிழ்நாட்டில் 12 லட்சத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் உள்ளனர். முக்கிய மீன்பிடி நகரங்களாக கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், தூத்துக்குடி, நாகர்கோவில், நாகப்பட்டினம் என்பன உள்ள போதும் ராமேஸ்வரம், நாகப்பட்டினம் பகுதிகள் இலங்கை மீனவர்களுடனான பிரச்சினையில் முக்கிய இடத்தை பெறுகிறது. இதேபோன்று 1620 கிலோமீட்டர் மீன்பிடி கடற்கரையை கொண்ட இலங்கை தீவில் 10 லட்சத்திற்கும் அதிகமானோர் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு நாட்டின் ஏற்றுமதி பொருளாதாரத்தில் முக்கிய பங்கினை வகித்து வருகின்றனர். இவ்வாறு இரு நாடுகளிலும் மீனவர்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். இலங்கையின் வடகிழக்கு நீங்கலான ஏனைய கடற்பகுதிகளில் சிங்கள மீனவர்கள் மீன்பிடித்துறையில் ஈடுபட்ட போதும் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை என்பது ராமேஸ்வரம் மற்றும் நாகப்பட்டினத்திற்கு அண்மித்த இலங்கையின் தீவு பகுதிகள் மற்றும் மன்னார், யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மீனவர்களுடனானதாக இருக்கிறது. இலங்கையின் வடபகுதி ராமேஸ்வரத்திற்கு மிக அருகாமையில் கடல் வழியில் சுமார் 25 கிலோமீட்டர் எல்லைக்குள் இருப்பதால், அதாவது 22 கிலோமீட்டர் தூரம் மட்டுமே உள்ள பாக் ஜலசந்தி இரு பகுதியினதும் மீன்பிடி தளமாக இருப்பதால் மீனவர் பிரச்சினை ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பில் மீன் பிடிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. 2009ஆம் ஆண்டு இலங்கையின் உள்நாட்டு யுத்தம் முடிவுக்கு வரும் வரை இரு நாட்டு மீனவர்களிடையே விடுதலை அமைப்புகள் பாலமாக இருந்தமையால் பிரச்சினைகள் வரவில்லை. அப்போது இருவருக்கும் பொது எதிரி இராணுவம். ஆனால் 2009 போர் முடிவுக்கு வந்த பின்னர் இன்று வரை இரு நாட்டினதும் அன்றாட பிரச்சனையாக மீனவர் பிரச்சினை மாறியுள்ளது. இலங்கை கடற்படையின் கண்காணிப்பு அண்மை காலங்களில் அதிகரித்து வருவதும் இதற்கு ஓர் காரணமாகும். கச்சத்தீவு.
கச்சத்தீவை இழந்தமையால் இந்திய மீனவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக தமிழக அரசியல்வாதிகள் கூறி வருகின்றனர். இலங்கை மலையக தோட்ட தொழிலாளர்களின் கருத்துக்களை கேட்காது அவர்களை நாடு கடத்தும் 1964ஆம் ஆண்டு சிரிமா சாஸ்திரி ஒப்பந்தம் போன்றே கச்சத்தீவு ஒப்பந்தமும் மீனவர்கள் கருத்து உள்வாங்கப்படாது இரு நாட்டு தலைவர்களால் மேற்கொள்ளப்பட்டதாகும். அயல் நாட்டுடனான நட்பை வலுப்படுத்தும் வகையில் 1974ஆம் ஆண்டு பாக் நீரிணை எல்லையில் எல்லை பிரிக்கப்படும் போது ராமேஸ்வரத்திலிருந்து 12 மைல் தொலைவில் 285.2 ஏக்கர் பரப்பளவில் இருந்த கச்சத்தீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டது. அது மனிதர்கள் வாழாத பயனற்ற நிலப்பரப்பாகும். அங்கு இந்திய மீனவர்கள் தங்களின் மீன்பிடி வலைகளை உலர்த்தி கொள்ளலாம் என்று கூறப்பட்டதுடன் இந்தியர்கள் அங்குள்ள அந்தோணியார் ஆலயத்திற்கு விழாக்காலங்களில் போய் வரலாம் என்றும் கூறப்பட்டது. மற்றபடி கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டமையால் தான் இந்திய மீனவர்களின் மீன்பிடி உரிமை பறிக்கப்பட்டு விட்டதாக கூறுவது ஏற்புடையதல்ல. கச்சத்தீவை சுற்றிய பகுதிகளில் மீன்வளம் நிறைந்து காணப்படுகிறது என்ற கூற்றிலும் உண்மையில்லை. கடல் எல்லை என்பது பாக் நீரிணை பரப்பில் இரு நாடுகளுக்கும் உள்ள தனித்தனியான கடல் உரிமையாகும். தங்களின் ஆளுமைக்கு உட்பட்ட கடற்பரப்பு என்பது ஒரு நாட்டின் இறையாண்மைக்கான எல்லை என கூறப்படுகிறது. அப்பகுதியின் மீன் வளம், கனிம வளம், பெட்ரோலிய ஆய்வு போன்ற அனைத்து விதமான வளங்களும் அந்தந்த நாட்டிற்கே உரிமையானது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட சர்வதேச விதியாகும். எனவே கச்சை தீவை மீளப் பெற்றால் மட்டும் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்பதில் உண்மையில்லை. அதற்கு வேறு பல காரணங்கள் உள்ளன என்பதை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் மீனவர் பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். உறுதிப்படுத்தப்பட்ட கடல் வளத்திற்கு மற்றொரு நாடு வலிமையின் அடிப்படையில் அபகரிக்க சர்வதேச விதிகள் அனுமதிப்பதில்லை. 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவு உடன்படிக்கையின் பின்னர் 1976ஆம் ஆண்டு இலங்கை அரசு இலங்கை மீனவர்கள் நலன் கருதி சில சட்ட விதிகளை நிறைவேற்றிக் கொண்டது. அவை இந்திய மீனவர்களுக்கு பாதகமாகவும் இலங்கை மீனவர்களுக்கு சாதகமாகவும் அமையலாயின. அதன்படி எல்லை தாண்டி தங்கள் கடல் பகுதியில் மீன்பிடிக்கும் மீனவர்களுக்கு 6 மாதம் முதல் 2.5 வருடங்கள் வரை சிறை தண்டனை, விதிமீறும் படகுகளை பறிமுதல் செய்தல் போன்ற சட்டங்கள் இயற்றப்பட்டன. 1976 உடன்படிக்கையின்படி வங்காள விரிகுடா பகுதியில் எல்லைகள் வரையறுக்கப்பட்டன. குறிப்பிட்ட எல்லை வரை தமக்கான இறையாண்மையை குறிப்பிட்ட நாடுகள் உறுதிப்படுத்திக் கொண்டன. கச்சத்தீவு ஒப்பந்தப்படி மன்னார் வளைகுடா பகுதியில் இந்திய மீனவர்கள் மீன்பிடிக்க உரிமை இல்லை என்று கூறப்படுகிறது. இதன் பாதிப்பை அண்மை காலங்களில் இந்திய மீனவர்கள் அனுபவிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
மீன் வளங்கள். இந்திய கடற்பகுதியில் குறிப்பாக ராமேசுவரம், நாகப்பட்டினம் போன்ற கடற்பகுதிகளில் போதிய மீன் வளம் இல்லை என்று கூறப்படுகிறது. இறால் போன்ற உயர்தர விலையுள்ள மீன்களின் வளம் மிகவும் குறைவாகும். குறைந்தளவு கடல் ஆழம் அதற்கு ஒரு காரணமாகவும் கூறப்படுகிறது. இந்திய கடற்பகுதியில் மீன் வளம் குறைந்து வருவதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. மறுபுறம் வட இலங்கையின் தீவு பகுதிகளின் கடற்பகுதிகளில் ஏராளமான உயர்தர மீன் வளம் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் இந்திய மீனவர்கள் வளமான நிறைவான மீன்களை தேடி பயணிக்கும் போது இந்திய கடல் எல்லையை கடந்து இலங்கை கடற்பகுதிக்குள் நுழைந்து விடுகின்றனர். இதனால் இலங்கையின் மீன் வளம் அழியும் அபாயத்தில் இருப்பதாகவும் இலங்கை மீனவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். எல்லை தாண்டுதல். இந்திய மீனவர்கள் தொடர்ச்சியாக கடல் தாண்டி இலங்கை கடற்பகுதிகளில் மீன்பிடித்து வருவதாக கூறப்படுகிறது. கடல் பரப்பில் மிகவும் அனுபவமுடைய இந்திய மீனவர்கள் காற்று சுழற்சியில் அரிதான சந்தர்ப்பங்களில் வழிமாறி இலங்கை கடற்பகுதிக்குள் செல்வதுண்டு. ஆனால் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அவர்கள் அறிந்தே திட்டமிட்டு இலங்கை கடற்பகுதிக்குள் மீன்பிடிக்கும் எண்ணத்துடன் சென்று வருவதாக இலங்கை மீனவர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இதனால் தங்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுவதாக கூறும் இலங்கை மீனவர்கள் எல்லை தாண்டி வருவதை மீனவர்களே உணர்ந்து நிறுத்திக் கொள்ள வேண்டும் அல்லது இந்திய அரசு அவர்களை தடுத்து நிறுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கூறி வருகின்றனர். இதற்கு பின்வரும் வழிமுறைகளை கையாளலாம் என்பது அவர்களின் வாதமாகும். தெளிவான எல்லைகளை மீனவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் வரையறை செய்தல் வேண்டும். இந்திய கடற்படையை அல்லது கடலோர காவல் படையை எல்லைகளில் நிறுத்த வேண்டும். படகுகளின் பிரவேசத்தை அறியத்தரும் சென்சர் கருவிகளை நிறுவ வேண்டும். இவை தவிர அத்துமீறிய பிரவேசத்தை தடுக்கும் வகையில் எல்லை தாண்டும் மீனவர்களுக்கு கடும் தண்டனை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அண்மை காலங்களில் இலங்கை மீனவர்களால் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இலங்கை பகுதிகளில் போதிய மீன் வளம் இருப்பதால் இலங்கை மீனவர்களுக்கு எல்லை தாண்ட வேண்டிய அவசியம் உருவாகவில்லை என்றும் கூறப்படுகிறது. மறுபுறம் இந்திய பகுதியில் மீன் வளம் குறைந்துவிட்டது என்ற ஒரே காரணத்திற்காக எல்லை தாண்டுவதை அனுமதிக்க முடியாது என்பது நடுநிலையாளர்களின் கருத்தாகும். கடல் எல்லை என்பது ஒரு நாட்டின் கடல்சார் உயிர் மற்றும் கனிம வளங்களின் மீதும் கடற்பரப்பின் மீதான சட்ட திட்டங்களின் மீதும் அந்நாட்டிற்கு உரித்தான உரிமையை நிலைநிறுத்திக் கொள்ள சகல உரிமையும் உண்டு என்பதாகும். இந்நிலையில் எல்லை தாண்டி செல்வதை தடுக்க தேவையான வழிமுறைகளை இரு நாடுகளும் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் வாயிலாக மேற்கொள்ள வேண்டும். மீன்பிடிக்கும் வழிமுறைகளில் மாற்றம் தேவை.
இலங்கை இந்திய மீனவர்கள் மீன்பிடி தொழிலுக்கு வெவ்வேறான உபகரணங்களை பயன்படுத்தி வருகின்றனர். குறிப்பிட்ட திறன் படகுகள், வலைகள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று உறுதியான சட்டத்திட்டங்கள் இன்மையால் அவரவர் தகுதிக்கு ஏற்ற மீன்பிடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இழுவை முறையிலான மீன்பிடி நடவடிக்கைகளில் இந்திய மீனவர்கள் அதிக அளவில் ஈடுபாடு காட்டுவதால் இலங்கை பகுதிகளில் கடல் வளம் அழிந்து வருவதாக இலங்கை மீனவர்கள் கூறி வருகின்றனர். எதிர்காலத்தில் தங்களின் வாழ்வாதாரம் முற்றாகவே சீர்குலைந்து விடும் என அச்சம் தெரிவித்து வருகின்றனர். தமிழக மீனவர்கள் இழுவை மடிப்படகை மாற்றி ஏற்கத்தக்க மாற்று திட்டம் கொண்டு வர வேண்டும் என்பது இலங்கை மீனவர்களின் எதிர்பார்க்கையாகும். சுருக்குப்பை போன்ற வடிவில் இருக்கும் மீன்பிடி வலை 500 அடிக்கு மேல் ஆழம் செல்லும் வகையில் இருப்பதால் கடலடியில் இருக்கும் மீன் குஞ்சுகள், மீன் முட்டைகள், சிறிய பெரிய என அனைத்து வகையான மீன்களை அள்ளிவிடும் அபாயம் இருப்பதாக கூறப்படுகிறது. இரட்டை மடி வலைகளை இந்திய மீனவர்கள் பயன்படுத்தி வருவதால் தங்களின் வாழ்வாதாரம் மட்டுமல்லாமல் தாங்கள் விரித்து வைத்துள்ள வலைகளும் அறுக்கப்பட்டு விடுவதாகவும் இலங்கை மீனவர்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். இலங்கை மீனவர்கள் சாதாரணமான வலைகளையும் படகுகளையுமே பயன்படுத்தி வருகின்றனர். இந்திய மீனவர்களின் இழுவை படகுகளின் ஆற்றலுக்கு இலங்கை மீனவர்களால் ஒருபோதும் ஈடு கொடுக்க முடியாத நிலை உள்ளது. தங்கள் கிராம மக்களின் ஒரு மாத கால வருமானத்தை இந்திய மீனவர்கள் ஒரே நாளில் அள்ளிக்கொண்டு போய் விடுவதாக அண்மையில் தலைமன்னார் மீனவர் ஒருவர் பேட்டியொன்றில் கவலையுடன் குறிப்பிட்டுள்ளார். தங்களின் மீன்வளம் மட்டுமல்லாமல் பவளப்பாறைகள், கனிம வளங்கள் போன்றனவும் பாதிப்புக்கு உள்ளாவதாக இலங்கை அரசு இந்திய அரசிடம் முறையீடு செய்து வருகிறது. ஈழ மீனவர்களினது வாழ்வுரிமை குறித்து சிந்தியுங்கள் என்ற பொருளில் இலங்கை யாழ் மாவட்ட மீன்பிடி கூட்டுறவு சங்க பிரதிநிதி திரு மகேசன் அவர்கள் மிக அண்மையில் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய இழுவை படகுகளின் வருகையால் வட இலங்கை மீனவர்கள் கடற்தொழில் செய்ய முடியவில்லை என வேதனை தெரிவித்த அவர், தங்களின் வாழ்வாதாரம் முற்றாக பாதிக்கப்பட்டு நிர்க்கதி நிலையில் வாழ்வதாகவும் மிகுந்த கவலையுடன் குறிப்பிட்டு, இந்திய கடற்படையின் துணையுடன் இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என தமிழக முதல்வருக்கு வேண்டுகோள் ஒன்றையும் விடுத்துள்ளார். 2007ஆம் ஆண்டு மீனவர் நல வாரியம் அமைத்த தமிழக அரசு மீனவர்கள், தொழிலாளர்கள் நலன், சமூக பாதுகாப்பு, நல்வாழ்வை உறுதிப்படுத்தும் பல்வேறு நலத்திட்டங்கள், வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துதல் என பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மீன்பிடி தடைக்காலங்களில் மீனவர்களுக்கு பண நிவாரணமும் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் அவர்கள் பாதுகாப்பாக மீன்பிடி தொழிலை செய்து வரும் வகையில் சில வழிமுறைகளை நடைமுறைப்படுத்தல் அவசியமான ஒன்றாகும். குறிப்பாக இலங்கை மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் மீன்பிடி முறைகளில் மாற்றம் அவசியம் என்பதை தமிழக மீனவர்கள் மத்தியில் அறிவுறுத்தி அதனை அமுல்படுத்தவும் முன்வர வேண்டும்.
மொழியால் ஒன்றுபட்ட இரு பகுதி மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அடிப்படையாக கொண்ட மீனவர் பிரச்சினை இரு நாடுகளின் அரசியல் பிரச்சினையாக உருமாறுவதற்கு முன்னதாக தீர்க்கப்பட வேண்டியது மிகவும் அவசியம். எல்லை தாண்டும் தமிழக மீனவர்கள் சந்திக்கும் பிரச்சினைகள். இலங்கை இந்திய கடற்பரப்பில் மீன்பிடிக்கும் தமிழக மீனவர்கள் கடல் எல்லை தாண்டி இலங்கையின் கடல் பகுதிக்குள் போகும்போது இலங்கையின் கடற்படையினரால் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகிறார்கள். அவர்கள் வசமுள்ள மீன்கள் பறிக்கப்படுகின்றன, படகுகள் சேதப்படுத்தப்படுகின்றன, வலைகளும் சேதப்படுத்தப்படுகின்றன. சில நேரங்களில் துப்பாக்கி பிரயோகமும் நடப்பதுண்டு. சிலர் கைதுக்கு ஆளாகி சிறையில் அடைக்கப்படுகின்றனர். அண்மை காலங்களில் இவ்வெண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சில சமயங்களில் சிறைச்சாலைகளில் மரியாதை குறைவாகவும் நடத்தப்படுகின்றனர், தாக்குதலுக்கும் உள்ளாகின்றனர். எல்லை தாண்டும் மீன்பிடியால் வடக்கு மீனவர்களுக்கு பாதிப்பு என கூறும் இலங்கை கடற்படை தளபதி அட்மிரல் காஞ்சன பானகொட கைதுகள் தொடரும் எனவும் கடந்த மாதம் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். அண்மை காலங்களில் இந்திய படகுகள் இலங்கை அரசால் பறிமுதல் செய்யப்படுவதுடன் சில படகுகள் அரசுடைமையாக்கப்பட்டும் வருகின்றன. இதனால் இந்திய மீனவர்கள் பெரும் இழப்புக்கு ஆளாகி வருகின்றனர். இவ்வாறு சிறை உட்பட பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு இந்திய மீனவர்கள் உள்ளாகும் போது ராமேசுவரம் போன்ற மீனவ கிராமங்களில் அமைதியின்மை ஏற்படுகிறது. 1976ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் இலங்கைக்கு சாதகமாக இருப்பதால் இந்திய மீனவர்கள் மீதான துன்புறுத்தல்கள் தொடர்கதையாக இருக்கிறது. நட்பு நாடு என்ற வகையில் இந்திய மீனவர்களை மனிதாபிமானத்துடன் நடத்த வேண்டிய பொறுப்பு இலங்கைக்கு உண்டு. இதனால் பெரிதும் பாதிப்புக்கு ஆளாகிறவர்கள் மீனவ தொழிலாளர்களை அன்றி முதலாளிகள் அல்ல. மீனவ தொழிலாளர்கள் விசைப்படகு உரிமையாளர்களாக இல்லை. கடல் தாண்டி இலங்கை கடற்படையினரின் பாதிப்புக்கு உள்ளாகும் இவர்களில் பெரும்பாலானோர் ஏழை மீன்பிடி தொழிலாளர்களாவர். இந்நிலையில் இரு அரசுகளும் மனிதாபிமான அடிப்படையில் இரு பகுதி மீனவர்களின் பிரச்சினைகளை தீர்க்க முன்வர வேண்டும். இரு நாடுகளும் இரு மீனவ மக்களும் இணைந்து ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு பொதுவான வழிமுறையை காண வேண்டியது மிகவும் அவசியமாகும். நன்றி.